எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள இருக்கக்கூடிய முறையான சமூகத்தால் குடும்பத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இரண்டு விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஒன்று காமம், இன்னும் ஒன்று தாம்பத்தியம். என்ன டாக்டர், அது ரெண்டுமே ஒண்ணுதானே, அதுல என்ன வித்தியாசம்? இல்ல, ரெண்டுமே வேறு வேறு. காமம் அப்படிங்கிறது எப்படின்னா, கணவன் மனைவி மனம் ஒத்து ரசித்து அவர்களுக்குள் இரண்டு உடல்கள் இணைந்து கிடைக்கக்கூடிய இன்பம் என்பது ஒரு காமம். ஆனால் தாம்பத்தியம் என்பது என்னன்னா, மூணு சேர்ந்தத தாம்பத்தியங்கிற. ஒன்று அன்பு, இன்னும் ஒன்று காதல், இன்னும் ஒன்று காமம். இப்ப இந்த மூணும் நிறைவா இருக்கிற ஒரு கணவன் மனைவி உறவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க. அது ஒரு மிகச்சிறந்த நல்ல தாம்பத்தியமாக போயிருது. அது ஒருவேளை சில பேருக்கு அந்த காமம் ஒருவேளை நிறைவா இல்லை, அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருந்தாலும் அந்த தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய அன்பு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நன்கு நல்லா புரிதலோடு மிகுந்த அதிக அளவில் அந்த காதல் இருக்கிற பட்சத்தில் அது பெருசா தெரியறது இல்லைங்க. அந்த காமத்தில் இருக்கக்கூடிய குறைவு ஒரு பெரிய விஷயமா தெரியறது இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நிம்மதியாக நெடுங்காலமாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்க முடிகிறது, வாழ முடிகிறது, அழைத்து செல்கிறது. அது நல்ல தாம்பத்தியம். சில பேர் பாத்தீங்கன்னா காமம் தான் பிரியாரிட்டிஸ் கொடுத்துட்டாங்கன்னா, அது ஆணோ பெண்ணோ, அந்த காமம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் அல்லது நிறைவோடு இருந்தால் மட்டும்தான் அவர்களால் இணைந்திருக்க முடிகிறது. ஒருவேளை அந்த காமத்தில் ஒரு குறை வந்துருச்சு, நிறை இல்லை, திருப்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால், இந்த அன்போ காதல் அப்படிங்கிற நல்ல தாம்பத்தியம் இல்லாதவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, வேறு திசை நோக்கி காமத்தை தேடி போவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இன்றைக்கு வாழ்க்கை முறைகள் நிறைய மாத்தி கொடுத்திருக்கு. என் அன்பு மக்களே, ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, ஒரு மன வாழ்க்கையில் காமம் அவசியமான ஒன்றுதான், மாற்று கருத்தல்ல. ஆனால் காமம் நிறைவில்லாமல் கூட, திருப்தி இல்லாமல் கூட இருந்துடலாம். எப்பனா அந்த அன்பும் காதலும் அளவுக்கு அதிகமாக இருக்கிற நேசமும் இருக்கிற பட்சத்தில், நல்ல புரிதல் இருக்கிற பட்சத்தில், அது இறுதி வரைக்கும் அந்த திருப்தி இல்லாத குறையோட கூட மகிழ்ச்சியோடு நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் காமம் மிகுதியாக இருந்து அன்பும் காதலையும் உள்ளடக்கிய நல்ல தாம்பத்தியம் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு காலம் நிம்மதியாக மகிழ்ச்சியாக அவர்களால் வாழ முடியும், அழைத்து செல்லும். அதனாடி காமம் அவசியம்தான் மன வாழ்க்கையில், கணவன் மனைவி உறவுக்குள். ஆனால் அதை தாண்டி அன்பையும் காதலையும் சேர்த்து கிடைக்கிற நல்ல தாம்பத்தியம் இருக்கிறதே, அது இறுதி வரைக்கும் வாழ்க்கை பயணத்தில் சுவையை தரும். நன்றி, வணக்கம்.